வணக்கம், MK mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இந்த மழை டைம் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸோ காளான் பெட்டில் வரக்கூடிய ப்ராப்ளத்தில் ஸோ இது ஒரு ப்ராப்ளம். இந்த ஹோல்ஸை சுற்றி ஆரஞ்சு கலரில் சின்ன சின்ன புழுவாக வரும். ஸோ இந்த புழு வந்து தெரியுதுங்களா? அப்படியே இந்த ஹோல்ஸை சுற்றி கொஞ்சமாக வரும். ஏதாவது ஒரு ஹோல்ஸில் ஆரம்பிக்கும், அப்படியே எல்லா ஹோல்ஸுக்கும் ஸ்ப்ரெட் ஆகி அந்த பெட்டு ஃபுல்லாக அப்படியே வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து மழை காலத்தில் வந்து வரும். ஸோ இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும். மேபி நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் கேட்டிங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஏதாவது ஒரு பெட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அப்படி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பெட்டு இருக்குன்னா இதுக்கு கீழே இருக்க பெட்டுக்கு அப்படியே வரும், மேலே இருக்க பெட்டு வரும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கப்புறம் அந்த பெட்டை பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இந்த மாதிரி மைசில் இல்லாமல் அப்படியே பிளாக் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் வந்து அந்த பெட்டு டோட்டலாக வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆகக்கூடிய பெட்டை வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இந்த பெட்டை வந்து ரிமூவ் பண்ணி போட்டிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் ஆகாது, தெரியுங்களா? ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றது ஸோ 1 or 2 ஹோல்ஸில் இப்படி வரும். ஆனால் பெட்டு ஒயிட்டாக தான் இருக்கும். இதில் வந்து ஈல்டு வரும். வரக்கூடிய காளானோட தண்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்டு பகுதியில் அந்த புழு இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து அந்த புழு இந்த மாதிரி அந்த காளானோட தண்டு பகுதியில் அந்த புழு வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் காளான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டை உள்ளே வச்சுருந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ டோட்டலாக உங்கள் செட்டே காலி பண்ணி விட்ரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு பெட்லேயும் இருக்கக்கூடிய காளான்லேயும் இந்த தண்டை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. ப்ளஸ் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கனால புதுசாக போடுற பெட்டுக்கும் இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஏதோ ஒரு காளானோட தண்டுலேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி புழுக்களை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பேக்கை ஃபஸ்ட்டு செப்பரேட் பண்ணிடுங்க. ஸோ அந்த பேக் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, ஆனால் தண்டில் மட்டும் இந்த ஒரு ஹோல்ஸில் மட்டும் வந்திருக்கு, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ இந்த பேக்கை ரிமூவ் பண்ணி தனியாக செப்பரேட்டாக ஒரு இடத்துல வச்சு அதில் வரக்கூடிய ஈல்டை வந்து வேணா ஹார்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேக்கில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகி நிறையா வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் ஈல்டு வர்றது வரும், பட் கொஞ்சம் சிரமம். பட் இது வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கண்டாமினேஷன் ஆகிட்டே இருக்கும், அடுத்தடுத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு சில இதில் வரும்போது இந்த பேக்கில் ரிமூவ் பண்ணி கீழே தூக்கி போட்டுருங்க. ஸோ ரொம்ப லாங்கில் எங்கேயாவது போட்டு பேக் ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு 10 பெட்டு 20 பெட்டு அப்படின்னா கூட யோசிக்காமல் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்ற பெட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா வரும். இல்லை பெட்டு வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்குது, ஈல்டு வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். இதுக்கு சொல்யூஷன் கேட்டிங்கன்னா ஸோ வேறு எதுவும் கிடையாது. நிறைய பேர் நிறையா சொல்லுவாங்க. பட் மாலத்தியனு வேப்பனை தடவுங்க, ஸோ புகை போடுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் எதுவுமே எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், பேக்கை வந்து ரிமூவ் பண்ணி போடுறது மட்டும்தான். ஸோ வேறு ரீசன் வேறு சொல்யூஷன் கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா ஸோ உடனே வந்து ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. இல்லாட்டினா ஸோ செட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் இன்னொரு கம்ப்ளைண்ட்டும் வரும். ஸோ லார்வா புழு. ஸோ அது அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயில்ஸ் போடுறேன், ஓகேங்களா?